हाय चलो।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி இறங்குங்கன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி நந்தினி ரவிதாசன் கிட்ட இந்த மாதிரி வந்தியத்தேவனை ஒரு தூணில் கட்டிட்டு போக சொன்னான். அவரை வந்து ரவிதாசன் அவனோட கூட்டத்தோட இந்த காட்டை விட்டு வெளியில போயிடுங்க அப்படின்னு சொன்னான். அதோட வந்தியத்தேவனையும் தூணில் வச்சு கட்டிட்டாங்க. இப்போ வந்தியத்தேவன் அந்த இடத்துல கயிறை அவுக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல ஏதோ ஒரு உருவம் வந்தியத்தேவனுக்கு முன்னால வந்ததுன்னு நம்ம வந்து போன அத்தியாயத்தோட முடிவுல பார்த்துருந்தோம். அதாவது அந்த உருவம் இப்ப என்ன தெரியுதுன்னா வந்தியத்தேவனுக்கு அது வந்து ஒரு காளாமுகன்னு தெரிய வருது. காளாமுகன் பார்க்கறதுக்கு நல்ல தாடியும் மீசையுமா எல்லாம் வச்சுட்டு கையில சூளம் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருக்கான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது வந்தியத்தேவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து ஏதோ பக்கத்துல வரான். அதை பார்த்தோன்னே வந்தியத்தேவன் அவனுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல காளாமுகன் எதுக்கு இங்க வரான், நம்மள என்ன பண்ண போறான் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரே பயமாவே இருந்தது. அப்ப அந்த நேரத்துல பார்த்தோன்னே அவனை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான். காளாமுகனும் அவனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்ப அவன் வந்து அப்படி உத்து பார்க்கும்போது இவனுக்கு ஒரே பயமா இருந்தது இல்ல வந்தியத்தேவனுக்கு. அப்ப வந்தியத்தேவன் அவனுக்கு வந்து ஓரளவு பயம் போயிடுச்சு. எப்பவும் போல கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. நீ யாரு, எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் யாரா, நான் வந்து யாருன்னு இல்லை, நான் வந்து இன்னொருத்தரை தேடி வந்தேன், ஆனா இங்க வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளாமுகன் அப்படி சிரிக்கிறான். அப்படி சிரிக்கும் போது நீ யாரை தேடி வந்த? நான் ஒரு இளவரசரை தேடி வந்தேன். எந்த இளவரசர் அப்படின்னு கேட்கும்போது, இளவரசர்னா இளவரசரை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நானும் ஒரு இளவரசன் தான் அப்படின்னு சொல்றான் வந்தியத்தேவன். அதை கேட்டோடனே இளவரசருக்கான முக லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சிரிக்கிறான். அப்படி சிரிச்சுக்கிட்டு இளவரசருக்கான முக லட்சணம் அப்படின்னு சொல்லும் போது வந்தியத்தேவன் வந்து எனக்கு என்னப்பா வந்து எனக்கு முகம் நல்லா தானே இருக்கு, உனக்கு தான் வந்து தாடியும் மீசையுமா இருக்கு, ஜடாமுடி வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜடாமுடி இந்த தாடி மீசையெல்லாம் வளர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு அந்த காளாமுகனை பார்த்து வந்தியத்தேவன் கேட்கிறான். அப்ப அந்த காளாமுகன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அது வளர்றதுக்கு என்ன, அது பாட்டு வளரும், ஒரு நாள்ல கூட வளர்ந்துரும், ஏன் கொஞ்சம் நேரத்துல கூட இவ்வளவு தாடி மீசையும் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்தியத்தேவனுக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஏன்னா இந்த குரல் எங்கேயோ வந்தியத்தேவனுக்கு கேட்ட மாதிரி இருக்கு. அவன் வந்து யோசிச்சு பார்க்கறான். இந்த மாதிரி இந்த ஹரிச்சந்திர ஆறு பக்கத்துல ஒரு மரத்துக்கு அடியில நான் படுத்துட்டு இருந்தப்போ ரெண்டு காளாமுகர்கள் வந்தாங்க, அதுல ஒருத்தனா இருப்பானோ இவன் அப்படின்னு நினைக்கிறான் வந்தியத்தேவன். அதை கேட்டு அதை நினைச்சு பாக்குறான், அதுல ஒருத்தனா இருப்பானோ அப்படின்னு யோசிக்கும் போது இல்ல இல்ல இது அடிக்கடி பல தடவை கேட்டு பழகுன குரலா இருக்கே அப்படின்னு வந்தியத்தேவன் யோசிக்கும் போது அவன் வந்து அப்படி காளாமுகன்ட்ட அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனோட கட்டை அவுத்துக்கிட்டு இருக்கான். நீ யாரு என்ன அப்படிங்கிறது அந்த காளாமுகன் பார்த்து கேட்கிறான். நீ எதுக்காக இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது இந்த வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, இங்க பாருப்பா, என்னோட கட்டை அவுத்து விடு, நான் வந்து அந்த எதுக்காக வந்தேன், நான் யாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லும் போது இங்க காளாமுகன் இல்ல இல்ல நீ எதுக்காக வந்திருக்க அப்படிங்கிறது தெரியும், நீ வந்து ஒரு ஒற்றன், நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்படி இவங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நான் இந்த கொள்ளிடம் ஆற்றங்கரையில நடந்த இதில் கலந்துக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளாமுகன் சொல்றான். அப்ப அந்த காளாமுகன் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு முக்கியமான ஆளுக்காக நாங்க எல்லாரும் காத்துட்டு இருந்தோம், எங்க மாபெரும் குரு கூட அவருக்காக காத்துட்டு இருந்தாரு, ஆனா அவர் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்தியத்தேவன் கண்டராதித்தரோட குமாரர் மதுராந்தகர் தானே அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. இல்ல இல்ல நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அப்படி மதுராந்தகரை பார்த்த மாதிரி எனக்கு ஏதோ ஞாபகம் இருக்கு இவன் சொல்றான் வந்தியத்தேவன். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது முழு கட்டையும் அவுத்துடுறான். அப்படி அவுத்துட்டு உடனே என்ன பண்றான்னா அந்த காளாமுகன் மேல பாஞ்சு அவனை வந்து கீழே தள்ளி விட்டு அவனோட நெஞ்சில உட்காந்து என்ன பண்றான்னா காளாமுகனோட அவன் தாடியையும் மீசையையும் வந்து கையோட அப்படியே இழுக்கிறான். இந்த பக்கம் வந்தியத்தேவன் உட்கார்ந்து இருக்க பக்கம் அப்படியே இழுக்கிறான். அப்படி இழுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த தாடி மீசை எல்லாமே வந்து கையோட வந்துடுது. அப்படி கையோட வந்தக்கப்புறம் தான் தெரியுது அது வந்து ஆழ்வார்க்கடியான் அப்படின்னு சொல்லிட்டு. வந்தியத்தேவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இது ஒரு வேளை ஆழ்வார்க்கடியானா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். அதோட அப்படி அத வந்து தாடிய கையோட பிடிச்சி இழுத்துட்டான். இவனுக்கு அது எப்படி உறுதியாச்சு அப்படின்னா, இது வந்து ஆழ்வார்க்கடியான் தான் அப்படின்னு உறுதியாச்சுன்னா, ஆழ்வார்க்கடியான் இவன் கிட்ட அடிக்கடி என்ன சொல்வாருன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையில நீ வந்து தலையிடாத அப்படிங்கிறத சொல்லும் போது, தேவையில்லாத பிரச்சனையில நீ தலையிட்டு இந்த மாதிரி நீ வந்து இப்படி ஆபத்துல மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு, இப்படி இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்கு எப்பவுமே ஒருத்தன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் கட்டை அவுத்து விடுறேன், அப்படி அவுத்து விட்டக்கப்புறம் நீ 108 தடவை தோப்புக்காரணம் போடணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் வந்தியத்தேவனுக்கு அது உண்மையிலே அது ஆழ்வார்க்கடியான் தான் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. உடனே வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அந்த தாடி மீசை எல்லாத்தையும் பிடுங்கி கையோட எடுத்துட்டான். அப்படி எடுத்த உடனே இவர் வந்து அவனை தள்ளி விட்டு திருப்பி அவர் எந்திரிச்சு நிக்கிறாரு. கையில அவரோட இதை எடுத்துக்கிறாரு. அப்படி எடுத்துக்கிட்டான்னு ரெண்டு பேரும் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி ஒரு 2 நிமிஷம் பாத்துக்கிறாங்க. அப்படி பயங்கரமா ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்படி சிரிச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி நீ எங்க போயிட்டு இருந்த, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. அதாவது நான் உன்னை கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு தானே போக சொன்னேன், நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு அவரு கேக்குறாரு. அதுக்கு வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, நான் எங்க வைஷ்ணவரை இங்க வந்தேன், அவங்க நான் நீங்க சொல்ற மாதிரி நான் எதுவுமே வேணும்னே போய் பிரச்சனையில மாட்டிக்கல, அவங்களே இங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு அவன் வந்து ஆழ்வார்க்கடியான்ட்ட சொல்றான் வந்தியத்தேவன். அப்ப ஆழ்வார்க்கடியான் வந்து சரி சரி நம்ம வந்து சீக்கிரம் உனக்கு கொடுத்த வேலைக்காக நம்ம காஞ்சிக்கு போகணும்ல, இப்ப நம்ம வந்து இப்போதைக்கு கொள்ளிடங்கரைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நீங்க எதுக்காக போனீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நீ முதல்ல உனக்கு நடந்த விஷயத்த சொல்லு அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. இல்ல இல்ல நீ சொல்லு அப்படின்ட்டு அவரு சொல்ற வந்தியத்தேவன் சொல்றான். அப்ப வந்தியத்தேவனுக்கு நடந்ததையே அவன் வந்து சொல்றான். அதாவது நான் வந்து இவங்களை பின்தொடர்ந்து வரல, நான் இன்னொருத்தரை பின்தொடர்ந்து போனேன். ஆனா அந்த இடத்துல நான் மதுராந்தகரை பார்த்துட்டேன். அவரை பார்த்த உடனே அவரை காப்பாத்துறதுக்கு அவர் என்ன பண்றாருன்னு பாக்குறதுக்காக நான் வந்து இப்படி பின்னால போனேன், அவருக்கு பின்னால. ஆனா அவரையும் காணோம், அதுக்கப்புறமா நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அவன் அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் காளாமுகரோட கூட்டத்துக்கு வேஷம் போட்டு போயிருந்தேன், காளாமுகனாகவே போயிருந்தேன். அங்க இளவரசர் மதுராந்தகர் வராருன்னு எனக்கு ஒரு செய்தி ஏதோ வந்தது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நான் அங்க கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு போனேன். ஆனா அங்க அவரு வரவே இல்லை கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு இவரு சொல்றாரு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி வந்தியத்தேவன் சொல்றான், ஏதோ ஒரு குதிரை வெறி பிடிச்சி அது வந்து அதோட கட்டுப்பாட்டுல இல்லாம அது மதுராந்தகரை வந்து அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மதுராந்தகரை தள்ளி விட்டுருச்சு. ஏதோ ஒரு வாய்க்கால்ல அவர் வந்து விழுந்துட்டாரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, வா அவரை போய் பார்ப்போம், என்ன ஆச்சு, அவர் எங்க இருக்காரு, என்ன என்ன ஆனாருன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான் கிட்ட சொல்றான். அப்ப ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், நமக்கு தேவையில்லாத விஷயத்துல நீ வந்து தலையிடாத, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. இல்ல இல்ல, அங்க இளவரசருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, அவர் உயிரோட இருக்காரா இல்ல இறந்துட்டாரான்னு கூட தெரியல, என்ன நீ இப்படி சொல்ற அப்படின்ட்டு வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து கேட்கிறான். அப்ப ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, இந்த இது அவருக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அப்படியே ஆயிருந்தாலும் அந்த விஷயம் வந்து அனிருத்த பிரம்மராயருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அப்ப இந்த விஷயம் அவர் இங்க அவரை வந்து குதிரை வெறி பிடிச்சி ஓடுச்சு, அதுக்கப்புறம் மதுராந்தகன் வந்து கீழே விழுந்தது, இதெல்லாம் வந்து அனிருத்தருக்கு தெரிஞ்சிருக்குமா? அவர் வந்து அது வந்து அவர் வந்து இந்த விஷயத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாரா அப்படின்னு ஆழ்வார்க்கடியானை பார்த்து இவன் கேட்குறான். என்ன நீ நினைச்சிட்டு இருக்க அவரை பத்தி, அனிருத்த பிரம்மராயரை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சோழ நாட்டுல அவருக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமுமே நடக்காது, அதனால அந்த மதுராந்தகர் கூட ஒருத்தன் வந்தான் இல்ல, அவன் தான் வந்து குதிரைய வெறி பிடிக்க வச்சிருக்கான், அதுக்கப்புறம் அவன் தான் அவரை வந்து கீழே தள்ளி இருக்கான், அதுவும் இல்லாம அவரை 4 பேர் வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி அந்த கூட்டத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு தான் ஏதோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இவர் வந்து சொல்றாரு. அது எப்படி என்ன அப்படின்னு பேசும்போது, சரி சரி நீ வந்து எங்கேயோ போனல்ல, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து ஓலையை எடுத்துட்டு அங்க காஞ்சி பக்கமா தான் போயிட்டு இருந்தேன், குடந்தை ஜோசியரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆனா அந்த இடத்துக்கு குடந்தை ஜோசியரோட வீட்டுக்கு கொடும்பாளூர் இளவரசி வானதி வந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து அவன் ஏதோ உதவி கேட்டா நான் வேணான்னு சொல்லிட்டு, அவ ஏதோ உதவி கேட்டா நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் தனியா திருவாரூர் போறேன், அங்க இருந்து சூடாமணி விகாரத்துக்கு போறேன்னு சொன்னான். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆழ்வார்க்கடியான் கிட்ட இவன் வந்து சொல்றான். அப்படி சொல்லும் போது அந்த இடத்துல வேற ஒண்ணு பாகம் 1ல இந்த மாதிரி ஆழ்வார்க்கடியான் நந்தினி கிட்ட ஒரு ஓலையை கொடுக்க சொன்னது, அதுக்கப்புறம் நந்தினிய இவங்க ரெண்டு பேரும் பார்த்தது என்ன, அதெல்லாம் பத்தி பேசுறாங்க. இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து காஞ்சிக்கு போவோம், இப்போதைக்கு அங்க கொள்ளிடங்கரைக்கு நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு இவர் சொல்றாரு. வந்தியத்தேவன் ஒரு விருப்பம் இல்லாம அங்க வானதிக்கு என்னாச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோட கிளம்புறான். இல்ல இல்ல நான் வரல, வானதிக்கு என்னாச்சுன்னு தெரியாம என்னால வர முடியாது அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்றான் வந்தியத்தேவன். அப்படி சொல்லும் போது ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, அவளுக்கு எதுவுமே ஆயிருக்காது, கொடும்பாளூர்ல இருக்க எல்லாருமே வந்து அவங்க வந்து காளாமுகர்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, வானதி யாருன்னு தெரிஞ்சா அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து வானதி யாருன்னு தெரிஞ்சா உடனே அவளுக்கு வந்து ராஜ மரியாதை எல்லாம் கொடுத்து அவளை வந்து நல்லா பாத்துக்குவாங்க, அவளை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. சரின்ட்டு இவனும் வந்து அப்பன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து என்ன பண்றான்னா அங்க ஆழ்வார்க்கடியான் கூட அப்படி போறான். அப்படி போகும்போது அங்க நரி சத்தம் எல்லாமே கேக்குது. அப்படி இப்போ போயிட்டு இருக்காங்க. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இப்ப வானதிக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, வானதி வந்து அங்க திருவாரூர் போயிட்டு இருந்தா கூட 4 பேர் பல்லக்கு தூக்குறாங்க, கூட ஒரு 4 வீரர்கள், அதுக்கப்புறம் பணிப்பெண் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பணிப்பெண் வந்து ஒரு மரத்துல கட்டிட்டு இவங்க வந்து பல்லக்க சூழ்ந்து அவளை தூக்கிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. வானதிக்கு வந்து இப்ப பயமே இல்லை, அது வந்து எதுக்குமே பயப்படல, காளாமுகர்கள் தானே நமக்கு வேண்டியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படி பயமே இல்லாம பல்லக்குல உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, அந்த பல்லக்கு தூக்குற ஆட்களை அடிச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து பல்லக்கோட வானதியை தூக்கிட்டு போயிடலான்னு பாக்குறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலே அந்த பல்லக்கு தூக்குறாங்க உடனே எந்திரிச்சு பல்லக்க தூக்கிட்டு வேகமா ஓடுறாங்க. அதோட சேர்த்து வானதிக்கு ஒரே பயமா இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு. இப்படி தனியா வந்துட்டோமே, எதுவும் பிரச்சனை ஆகுமோ, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருன்னு தெரிஞ்சா அவங்க வந்து ஒண்ணும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க சூழ்ந்துட்டு நிக்கிறாங்க. திரும்ப வந்துட்டாங்க. அப்படி வரும்போது வானதி என்ன சொல்றான்னா, பல்லக்குக்குள்ளே உட்காந்துட்டு இந்த மாதிரி நான் யாருன்னு தெரியுமா, சிறிய வேளா தெரியுமா, அவரோட பொண்ணு நானு, பூதி விக்ரமகேசரி தெரியுமா, அவரோட வளர்ப்பு மகன் நானு அப்படின்ட்டு அவ வந்து சொல்றா. நான் யாருன்னு தெரியாம இந்த மாதிரி செய்றீங்க, இன்னும் கொஞ்சம் இது என்னை ஏதாவது பண்ணீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க பின்னால அப்படின்ட்டு அவ சொல்றா. அதை கேட்டோடனே அதை வந்து நீ யாரு என்ன அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், நீ வந்து எங்க போறேன்னு சொல்லு, என்ன எனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லு, யாரையாவது கூச்சல் போட்டு வர வைக்கலாம்னு நினைச்ச இந்த சூலாத இதத்தாலேயே உன்னை குத்தி கொன்றுவேன் அப்படின்ட்டு அந்த காளாமுகன் சொல்றான். அப்ப இந்த மாதிரி வானதி சொல்ற, எங்க குத்தி கொல்லு பார்ப்போம், உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றா. நமக்கு அதுக்கப்புறம் வானதிக்கு எப்பவுமே தோணாத ஒரு விஷயம் தோணுது. நமக்கு என்ன விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு இவங்க வந்து நம்மள துரத்துறாங்க, நம்மள ஏன் நம்ம கிட்ட வந்து ஏன் பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிறது நினைக்கிறா. அப்படி நினைச்சிட்டு ஒருவேளை இளவரசரை நான் பார்க்க போறேன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அதை நினைச்சிட்டு அவரை வந்து அவரை கண்டுபிடிச்சி வந்து இந்த மாதிரி அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்களோ இது அப்படின்ட்டு எதிரிங்களோட ஆட்களா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவ வந்து அப்படி யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி யோசிக்கும் போது யோசிச்சுட்டு இந்த மாதிரி அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றா. சரி சரி, நான் வந்து நீ சொல்லலைன்னாலும் எனக்கு அந்த விஷயம் தெரியும், நீ யாரை பார்க்க போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நீ இளவரசர் அருள்மொழிவர்மனை தானே பார்க்க போற, அவன் எங்க இருக்கான்னு நீ வந்து சொல்லிடு அப்படின்ட்டு வானதியை பார்த்து மிரட்டுறான் திருப்பி. அப்ப வானதி வந்து சூடாமணி விகாரத்துலதான் இருக்காரு அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படின்னு இருந்துட்டு அவ கொஞ்சம் தைரியமா இருக்கா. பூங்குழலிய நினைச்சுக்கிறா. பூங்குழலி அவ வந்து என்ன யோசிக்கிறான்னா, இந்த மாதிரி நம்ம பூங்குழலிய நினைச்சிட்டு என்ன பண்றான்னா, பூங்குழலி எவ்வளோ அவளும் ஒரு பொண்ணு தான், ஆனா அவ வந்து எவ்வளோ தைரியமா கடல்ல படகோட்டுறா, படகோட்டி பெரிய பெரிய அலைகள் வந்தாலும் அதுல இருந்து கஷ்டப்பட்டு படகோட்டி நம்ம இளவரசரை வந்து காப்பாத்திருக்கா, அவரை வந்து காப்பாத்திருக்கா அப்படிங்கிறது. ஒருவேளை நம்ம சூடாமணி விகாரத்துக்கு போனா அங்க இளவரசரை பார்க்க முடிஞ்சா, அவருக்கு வந்து பணிவிடை செய்ய முடிஞ்சா நல்லா இருக்கும். ஒருவேளை அங்க போக முடியல, செய்தி இளவரசர் இங்கதான் இருக்காரு அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு எல்லாம் வந்து யோசிச்சு பாக்குறா. இங்க இருந்து எப்படியாவது போய் இளவரசரை பார்க்க முடியலன்னாலும் பரவாயில்ல, அந்த ஓடகக்கார பொண்ணையாவது பார்க்கணும், அப்படி பார்த்து அவகிட்டயாவது சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படி நினைச்சிட்டு என்னால சொல்ல முடியாது, என்ன நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா அவரை வந்து அவர் எங்கே இருக்காருன்னு என்னால சொல்ல முடியாது அப்படின்ட்டு வானதி சொல்றா. அப்படி சொல்லும் போது எல்லாரும், அதாவது எல்லாரும்னா அந்த காளாமுகன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி சீடனே அங்க இருந்து இதை எடுத்துட்டு வா, தீப்பந்தத்தை எடுத்துட்டு வா, இவ கையில வந்து சூடு வைப்போம், அதை தாங்க முடியாம இவ வந்து உண்மையை சொல்லுவா, எங்க போறான், அவன் வந்து எங்க இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் அப்படி சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது பார்த்தா என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இந்த இருக்கு கை இல்ல சூடு வச்சுக்கோ, என்ன வந்து என்ன வேணாலும் பண்ணு, என்னை கொல்ல வேணாலும் செய்யும், ஆனா நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு இவன் வந்து அது இவ கைய சூடு வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கான். அந்த நேரத்துல பார்த்தா பரிவாரங்கள் நிறைய வருது. வந்து பரிவாரங்கள் படை எல்லா படையுமே வருது. அப்படி எல்லா படையும் வரதை பார்த்துட்டு வரது அனிருத்தர் தானோ அப்படின்ட்டு அவ வந்து யோசிக்கிறா. இப்ப என்ன பண்ணுவ, அங்க பாரு வரது அனிருத்தர்ன்னு நினைக்கிறேன், நான் ஒரு கூச்சல் போட்டா இப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, அதனால நீங்க எல்லாம் வந்து ஓடி போயிடுங்க அப்படின்ட்டு அந்த காளாமுகனை பார்த்து வானதி சொல்றா. அப்படி சொல்லும் போது வானதியை பார்த்து சிரிச்சுட்டு இந்த மாதிரி அந்த காளாமுகன் என்ன சொல்றான்னா, அது அனிருத்தர் தான் எனக்கும் தெரியும், எங்களை அனுப்பிச்சதே அவர் தான் அப்படின்னு சொல்லும் போது வானதிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. உடனே அவ வந்து கையெடுத்து வாயில பொத்திக்கிறா. அப்படி அதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் எங்கே போக போறாங்க, காஞ்சிக்கு போவாங்களா அப்படிங்கிறதையும், இந்த அனிருத்தர் வந்து ஏன் இந்த காளாமுகர்களை வானதி கிட்ட அனுப்பிச்சாரு அப்படிங்கிறதையும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.